கண்ணியமானவர்களே, கடனால் அழுது கொண்டிருந்த ஒரு சஹாபிக்கு கடன் தீர்வதற்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, கடனால அழுது கொண்டிருந்த ஒரு சஹாபிக்கு கடனை அடைப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு ரகசியமான அமல். இந்த ஒரு அமலை செய்ததின் காரணமாக அந்த சஹாபிக்கு இருக்கக்கூடிய கடன் அனைத்தும் நீக்கப்பட்டது. இன்னும் அந்த ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கையில் நிறைய ஆச்சரியங்கள், நிறைய அதிசயங்கள் ஏற்பட்டது. இன்னும் அல்லாஹு தாலா அந்த ஒரு சஹாபியினுடைய பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். அப்படி அந்த ஒரு நிகழ்வு என்ன? அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன திக்கரை கற்றுக் கொடுத்தாங்க? அந்த நிகழ்வு எப்படி நடந்தது அப்படின்னா, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாலையில் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நபியும் இன்னொரு தோழரும் இன்னொரு சஹாபியும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நடந்து போய் கொண்டு இருக்கும்போது நபி அவர்கள் வலதுபுறமாக நடந்துக்கிட்டு போகிறாங்க. இடதுபுறமாக ஒரு சஹாபி தாடி நனையும் அளவிற்கு அழுதுகிட்டு வர்றாங்க. அதை பார்க்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்கே நின்று சலாம் சொல்கிறாங்க. அந்த ஒரு சஹாபினுடைய பேரை அழைச்சி அஸ்ஸலாமு அலைக்கும் யா சஹாபி அப்படின்னு ரசூலுல்லாஹ் அந்த ஒரு சஹாபினுடைய பெயரை அழைத்து அந்த ஒரு சஹாபிக்கு சலாம் சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அந்த ஒரு சஹாபி பார்க்காமலேயே அழுதுகிட்டே போயிடுறாங்க. இதை பார்த்த நபி அவங்களுக்கு மனக்கவலை ஏற்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த ஒரு சஹாபியினுடைய பக்கத்தில் போகிறாங்க. அந்த பக்கத்தில் போய் அந்த ஒரு சஹாபிக்கு கேட்குறாங்க, உனக்கு என்ன பாச்சு, ஏன் இப்படி அழுகிற, என்ன பிரச்சனை, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, உடலில் ஏதாவது பிரச்சனையா, என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, ஏன் அழுகிற, முதல்ல அழுகையை நிப்பாட்டு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க அந்த ஒரு சஹாபிட்ட. அப்போ அந்த ஒரு சஹாபியும் அழுது கொண்டே சொல்லலை, யாரோ சொல்லலாம் என்னைய விடுங்க, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இறுதியாக நபி அவங்க கேட்குறாங்க, நீ என்ன பிரச்சனைன்னு சொல்லு, அதற்கான சொல்யூஷனை நான் சொல்கிறேன் அப்படின்னு நபியை அவங்கள்ட்ட அந்த ஒரு சஹாபிட்ட நபி அவங்க கேட்குறாங்க. அப்போ அந்த ஒரு சஹாபி சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், சில நாட்களுக்கு முன்பு ஒரு யகூதியிடம், ஒரு யூதனிடம் சில தீனார் கடன் வாங்கியிருந்தேன். அந்த கடனை அடைக்கக்கூடிய நாள் இன்று. ஆனால் இன்றைய நாளில் அந்த ஒரு தீனார் என்னிடம் இல்லை. அந்த யகூதி, அந்த யூதர் என்னை அவமானப்படுத்துகிறார், என்னை துன்புறுத்துகிறார். நான் எப்படி அவருக்கு அடைக்க போகிறேனே தெரில, என்கிட்ட இல்லை யார சொல்லலா, அதற்கு அண்டி தான் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அழுக வருது யார சொல்லலாம், நான் அழுது கொண்டே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஒரு சஹாபிக்கு அந்த ஒரு நேரத்தில் அந்த ஒரு தொகையை மட்டும் கொடுத்திருந்தா அவருடைய கடன் மட்டும்தான் அடைஞ்சிருக்கும். ஆனால் அதற்கும் மேலே நபி அவங்க ஒரு படி ஒரு திக்ர் ஒன்றை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த திக்ர் அவரினுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்துச்சு அப்படின்னா, அவரினுடைய கடன் அடைக்கப்பட்டுச்சு. இன்னும் அவர் வறுமை இல்லாமலே மரணிச்சார். அவருடைய மௌத்து வரை வறுமையே வரல, அவருடைய மௌத்து வரை கடன் பிரச்சனையே வரல. இன்னும் அவரினுடைய பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத். அவர் நினைத்த வாழ்க்கையே வாழ்ந்தார், ஆசைப்பட்ட வாழ்க்கையே வாழ்ந்தார். இன்னும் அவருக்கு என்னென்னலாம் எந்த அளவிற்கு ஒரு பணக்காரராக வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னால், அந்த ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் அந்த ஒரு சஹாபியை பார்த்து மதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிக பெரும் பணக்காரராக, மிக பெரும் செல்வந்தராக வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு சஹாபினுடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு அமல், இன்னும் அந்த சஹாபினுடைய கடனை அடைத்த ஒரு அமல். அப்படி நபி அவங்க என்ன கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு திக்கரை சொல்கிறாங்க. இந்த ஒரு திக்கரை நீ ஓதுப்பா, மலை அளவு கடன் இருந்தாலும் உன்னுடைய கடனை அல்லாஹ் அடைத்து விடுவான். இன்னும் தன்னுடைய மருமகனான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, இந்த ஒரு சஹாபிக்கும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மினல் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால் என்ற இந்த ஒரு திக்ர். இந்த ஒரு அமலை நாம் எப்படி செய்யணும், இந்த ஒரு அமல் செய்வதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கேட்டால், நம்மினுடைய கடன் எத்தனை லட்சமாக இருந்தாலும் சரி, எத்தனை கோடியாக இருந்தாலும் சரி, அந்த கடனை அல்லாஹ் தாலா அடைத்து விடுவான். எந்த அளவிற்குன்னா மலையளவு கடன் இருந்தாலும் அதை அல்லாஹ் தாலா அடைத்து விடுவான். இந்த ஒரு அமலை யார் செய்கிறாங்களோ. இன்னும் அவரினுடைய மௌத் வரை வறுமையே வராது. இன்னும் அவரினுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை தருவான். இப்போ நீங்கள் எந்த அளவிற்கு ஏழ்மையில் இருந்தாலும், ரொம்ப லோவில் இருந்தாலும், அல்லாஹ் தாலா உங்களுடைய ஏழ்மை அனைத்தையும் நீக்கி உங்களை ஹை லெவலில் ஒரு மிக பெரும் செல்வந்தர், பணக்காரரை போன்று இந்த ஒரு அமலை வைத்து அல்லாஹ் உங்களை மாற்றி விடுவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, தினம்தோறும் காலை மாலை 3 முறை ஓதுங்க. என்னென்னமோ நாம் செய்கிறோம் நம்மினுடைய கடன் அடைவதற்கு, நம்மினுடைய செல்வம் இன்னும் பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுவதற்கு காலை மாலையில் இதை செய்வதற்கு எவ்வளோ நேரமாக போகுது யோசிச்சு பாருங்கள். அதனால் காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை இந்த ஒரு திக்கரை மட்டும் ஓதிருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எவ்வளவு கடன் பெற்றிருந்தாலும், எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடனை அல்லாஹ் தாலா அடைத்து விடுவான். இன்னும் உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய தமிழை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்க, பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தள்ளி இருக்கக்கூடியவங்க, அவர்கள் அனைவருமே இந்த ஒரு அமலை செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் அவர்கள் அனைவரினுடைய கடன் பிரச்சனையை நீக்கி, அவர்களுடைய பொருளாதார நெருக்கடியை நீக்கி, அவர்களுடைய செல்வத்தில் இன்னும் அவர்களினுடைய பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய பொருளாதாரத்தில், அவர்களினுடைய செல்வத்தில் அல்லாஹு தாலா அதிகமான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழியச் செய்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.